எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, வீடுகளில் சாம்பிராணி தூபம் போடுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சாம்பிராணி தூபத்தால் நமக்கு பலவிதமான நன்மைகளும் ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட இந்த முறையில் தான் போடுறீங்களா அப்படிங்கிறத முதல்ல சரி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து சாம்பிராணி தூபத்தில் தூபம் போடும் பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக இந்த சாம்பிராணி புகை அப்படின்னு சொல்லும் பொழுதே, அதாவது எல்லா விதமான வாசனை திரவிய பொருட்களும் சேர்க்கப்பட்டு நிறைய விதமான மூலிகைகள் அனைத்துமே சேர்க்கப்பட்டு வரக்கூடிய அந்த புகையானது முன்னாடி காலங்களில் குறிப்பிட்ட பெரிய பெரிய யாகங்கள், ஹோமங்கள் ராஜாக்களுடைய வீடுகளில் மட்டுமே நடைபெறக்கூடிய வழக்கமானது இருந்தது. கொஞ்சம் காலங்கள் கடந்து செல்லும் பொழுது பண்ணையார் வீடு, ஜமீன்தார் வீடு, இந்த மாதிரி வசதி வாய்ப்பு படைத்தவர்கள் மட்டுமே இந்த மாதிரி சாம்பிராணி தூபம் போடுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருந்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சாதாரணமாக இருக்கக்கூடியவங்களும் வீடுகளில் யாகம் வளர்த்ததற்குண்டான பலனை பெறணும் அப்படின்னு சொன்னால் சாம்பிராணி தூபத்தை முறையாக போட்டாலே போதும், கண்டிப்பாக அதனால நமக்கு பலவிதமான நன்மைகளும் வந்தடையும். இப்போ சாம்பிராணி தூபத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து போடுறாங்க தான். இருந்தாலும் எந்த ஒரு கெட்ட சக்தியும் விலகின மாதிரி தெரியல, இல்லை வீட்டில் நான் நினைக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே தீர மாட்டேங்குது, இன்னும் பெருகிட்டே தான் போகுது அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க குறிப்பிட்ட இந்த முறையில் தான் சாம்பிராணி தூபம் போடுறீங்களா அப்படிங்கிறத முதல்ல சரி பாருங்க. இந்த சாம்பிராணி போடலாங்கிறத நீங்கள் முடிவு செஞ்சுட்டா வாரத்தில் குறைந்தபட்சம் 2 முறையாவது சாம்பிராணி புகை போடுவது அப்படிங்கிறத செய்யணும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, நீங்கள் எந்த குறிப்பிட்ட கிழமையை வேணாலும் தேர்வு செய்யலாம். குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 2 முறையாவது நம்ம சாம்பிராணி புகை போடுவது அப்படிங்கிறத செய்யணும். முன்னாடி காலகட்டங்களில் இந்த சாம்பிராணி புகை அப்படின்னு சொன்னாலே அடுப்புக்கறியை பயன்படுத்துவது அப்படிங்கிறது வழக்கமாக இருந்தது. இப்போ யாருமே அந்த மாதிரி பயன்படுத்துறதில்ல. அடுப்புக்கறி அப்படிங்கிறது யாருமே பெரும்பாலும் பயன்படுத்துறதில்ல. வீட்டில் எல்லாருமே ஸ்டவ் அடுப்பு வைத்து தான் செய்கிறோம். அப்படி நம்ம செய்யும் பொழுது தேங்காயினுடைய காய்ந்த சிரட்டு இருக்கு இல்லைங்களா, அதை பயன்படுத்தி கூட நீங்கள் சாம்பிராணி தூபம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை கறி துண்டு வாங்கிட்டு வந்து அதை பயன்படுத்தி கூட சாம்பிராணி தூபம் போடுறதுனால செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான், எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் எப்படி செய்யணும், அதாவது சாம்பிராணி தூபத்தை எப்படி ஆரம்பித்து எப்படி முடிக்கணுங்கிற முறையை வந்து நீங்கள் சரியாக பின்பற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய கெட்ட சக்தியினுடைய ஆட்டம் கட்டுக்குள்ளே வரும். அதே மாதிரி துர்சக்திகள் வெளியேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த முறை அப்படிங்கிறத கண்டிப்பாக பின்பற்றுங்க. சரி, எப்படி போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நீங்கள் சாம்பிராணி சேர்த்ததுக்கப்புறமா, அதாவது நீங்கள் பயன்படுத்தினது தேங்காய் சிரட்டு, கறி எது இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் சாம்பிராணியை சேர்த்ததுக்கப்புறமா அந்த தூளை நீங்கள் தயார்படுத்தி வைத்திருப்பீங்க இல்லைங்களா. ஒன்று மூலிகை சாம்பிராணி, இல்லை ஏதாவது குறிப்பிட்ட நீங்கள் கடைகளில் வாங்கக்கூடியதாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, அதை நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் முதல்ல வீட்டு பூஜை அறையில் காமிச்சிருங்க. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டினுடைய ஒவ்வொரு அறையிலையும் காட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். காட்டிட்டு ஒரு அறையை விட்டு வெளியில் வரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம பின்னோக்கி நடக்கணும், முன்னோக்கி நடக்கக்கூடாது, பின்னோக்கி நடப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம ஒவ்வொரு அறையும் அப்படியே காமிச்சிக்கிட்டே வரணும். முதல்ல அறைகளில் தான் நம்ம தொடங்கணும். படுக்கை அறை, சமையல் அறை, இந்த மாதிரி ஒவ்வொரு அறையிலையும் காமிக்கணும். வீட்டினுடைய பின்வாசல் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா பின்வாசலில் நீங்கள் திறந்து காட்டணுங்கிற ஒரு அவசியம் கிடையாதுங்க.
நீங்கள் இருந்தபடியே, அதாவது நீங்கள் மூடி வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நின்ற இடத்துலேருந்து அப்படியே காட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். ஒவ்வொரு அறையிலையும் காட்டும் பொழுது மூலை முடுக்குகள் அனைத்து இடங்களையுமே அந்த புகை படக்கூடிய விதத்தில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி நம்ம செய்து பின்னோக்கி நடந்து ஒவ்வொரு அறையும் விட்டு வெளியேறினதுக்கப்புறமா கடைசியாக வரவேண்டிய அறை தான் வரவேற்பறை. வரவேற்பறையில் எல்லா இடங்கள்லையுமே காட்டுங்க. ஒரு மூலை முடுக்கையும் விடாமல் அனைத்து இடங்கள்லையுமே சாம்பிராணி புகை படணும். நீங்கள் வரவேற்பறையில் போட்டு வைத்திருக்கக்கூடிய நாற்காலிகள் இல்லை சோஃபா செட்டு எந்த மாதிரி இருந்தாலும் சரி, அனைத்து இடங்கள்லையுமே அடியில் நீங்கள் காட்டுவது அப்படிங்கிறத செய்துட்டு மறுபடியும் அந்த வரவேற்பறையிலேருந்து வீட்டுக்கு வெளியில் வெளியேறுவதும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் பின்னோக்கி நடந்து தான் வெளியேறுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்து வாசல் கால்லையும் நம்ம தூபம் காட்டுவது அப்படிங்கிறத செய்திருங்க. செய்துட்டு அந்த சாம்பிராணி கரடி அப்படியே வெளியில் வைப்பது அப்படிங்கிறத செய்துட்டாலே போதும். அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை இந்த புகை மூலியமாக நம்ம வெளியேற்றக்கூடிய விதத்தில் இந்த குறிப்பிட்ட முறையை பின்பற்றுறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் நம்ம வீட்டில் ஆட்டம் போடக்கூடிய துர்சக்தியினுடைய தாக்கம் வெளியேறும். நல்ல சக்திகள் வரவழைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பூஜையே போதுமானதாக இருக்கும். ஆனால் இந்த கெட்ட சக்தியினுடைய தாக்கத்தை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட முறையை நம்ம சரியாக பின்பற்றினாலே போதும். இதனால் நம்ம வீட்டில் பலவிதமான நன்மைகளும் வந்து சேரும். இந்த சாம்பிராணி புகை போடும் பொழுது இப்போ ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களுக்காக நீங்கள் சாம்பிராணி தூபம் போடுறீங்க, அதாவது வீட்டில் பண சேர்க்கை ஏற்பட மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் போடக்கூடிய சாம்பிராணி பொடி எது வேணாலும் இருக்கலாம். பால் சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி எது வேணாலும் இருக்கலாம். அது கூட சீந்தில் பொடி சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்குது, தடைகளாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வெண்கடுகு தூபம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த ஒவ்வொரு பொருளுடைய சிறப்பு என்ன, இந்த ஒரு எல்லா பொருளையுமே சேர்த்து மூலிகை சாம்பிராணி எப்படி தயார் பண்ணணுங்கிறதுக்கு உண்டான விரிவான விளக்கப்பதிவு நம்ம சேனலில் ஆல்ரெடி கொடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு பொடியினுடைய சிறப்பு என்ன, ஒவ்வொரு மூலிகையினுடைய சிறப்பு என்ன, இது ஏன் நம்ம சாம்பிராணியிலே சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விவரங்கள் எல்லாமே அதில் அடங்கியிருக்கு. இது வரைக்கும் அந்த பதிவை பார்க்காதவங்க கண்டிப்பாக அதனுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம சாம்பிராணி தூபத்தை எப்படி போடணும், அதாவது ஒரு புகை இடத்தை காட்டணும் அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரி முறைகளை பின்பற்றணும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இப்போ சகல விதமான நன்மைகளும் வீடுகளில் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம சாம்பிராணி தூபத்தோடு சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது நமக்கு வெற்றியில தான் முடியும். இதே ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பிரச்சனை, எப்பயுமே பார்த்தீங்கன்னா மனசங்கடம், ஒரு மன இறுக்கம் அப்படி இருந்துகிட்டே இருக்கும். அப்படி அந்த மாதிரி இறுக்கங்களை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் நமக்கு ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி வீடுகளில் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் நீங்கள் சாம்பிராணி பொடி வாங்கும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இரண்டே பொருளை வாங்கி சாம்பிராணி தூபத்தில் சேர்த்து எல்லா இடங்களையுமே நான் சொன்ன முறையில் தூபம் போட்டு பாருங்கள். கட்டாயம் நம்ம வீட்டில் சந்தோஷம் நிம்மதி பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். அப்படி என்ன ஒரு அதிசயமான இரண்டு பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கரிசலாங்கண்ணி பொடி மற்றும் நன்னாரி வேர். கரிசலாங்கண்ணி இலை பொடியாகவே நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதே மாதிரி தான் நன்னாரி வேராகவே கிடைக்கும். அதை நம்ம வாங்கி கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வைத்து எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். சின்ன சின்ன துண்டுகளாக போட்டுக்கோங்க, ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்து சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு அதை கொஞ்சம் வெயிலில் போட்டு நம்ம எடுத்ததுக்கப்புறமா அது ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு தடவையுமே நம்ம சாம்பிராணி தூபம் போடும் பொழுது இந்த கரிசலாங்கண்ணி இலை பொடியையும் 1-2 நன்னாரி வேரையும் சேர்த்து எல்லா இடங்களையும் தூபம் போட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம கேட்டதற்கும் மேலான பலன்கள் கிடைக்கப்பெறும். சகல விதமான நன்மைகளும் நம்மளை வந்து அடையணும், வீட்டில் சந்தோஷம் நிம்மதி பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த இரண்டு பொருட்களும் சாம்பிராணி புகையோடு சேரும் பொழுது நிச்சயமான பலன்களை பெற்றுத்தருவதாக நம்பப்படுது. இந்த சாம்பிராணி தூபத்தை நீங்கள் 2 முறை வாரத்தில் போடலாம். குறைந்தபட்சம் 2 முறை போடுங்க. நீங்கள் 3 முறை போடக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, 3 முறை சேர்த்து போடலாம். அதனால் தவறு ஒன்றுமே இல்லை. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சாம்பிராணி புகை போடும் பொழுது கட்டாயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கம்ப்யூட்டர் சாம்பிராணி பயன்படுத்தி இந்த பொடிகளை சேர்த்து போடலாமா அப்படின்னு கேட்டால் கூடாது. நம்ம அடுப்பு கறியோ அப்படி இல்லைனாக்கா நம்ம தேங்காய் சிரட்டையினுடைய அந்த துகள்கள் இருக்குது பாருங்கள், அந்த நல்ல கங்கோடு இருக்கும். அப்படி அதனோட சாம்பிராணி பொடியை சேர்த்து இந்த 2 பொருளையும் சேர்த்து நீங்கள் தூபம் போடுவது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது, இதெல்லாம் செய்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, இந்த மாதிரி பழக்கமே இல்லை, கம்ப்யூட்டர் சாம்பிராணினா ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் வீட்டில் சந்தோஷம் பெருகணும், நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 3-4 முறை மட்டுமே செய்து பாருங்கள். இதனால் நல்ல மாற்றம் உங்களை நாடி வரும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா எல்லா விதமான நன்மைகளும் நம்மளை வந்து அடையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சாம்பிராணி புகை போடக்கூடிய முறை என்ன, எந்த குறிப்பிட்ட விஷயங்களை பின்பற்றி நம்ம சாம்பிராணி தூபம் போடணுங்கிறதுக்கு உண்டான விளக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் கெட்ட சக்தியினுடைய தாக்கத்தை வேற இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும், இல்லை எப்பயுமே வீடுகளில் சந்தோஷம் மகிழ்ச்சி நிம்மதி பெருக்கெடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சாம்பிராணி புகை போடக்கூடிய சமயத்தில் அந்த சாம்பிராணி பொடியோடு எந்த 2 குறிப்பிட்ட பொருட்களை சேர்த்து போடணுங்கிறதுக்குண்டான விளக்கங்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.